ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷராசி 2025ஆம் ஆண்டு பணத்தை கஞ்சத்தனமாக செலவு பண்ணுவாங்க. ஒரு ஒரு ரூபாய்க்கும் கணக்கு பார்த்து செலவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த ஆண்டு மையப்பகுதிக்கு அப்புறம் மேஷராசி பேசும் பேச்சிலும் சரி தன்னுடைய செலவிலும் சரி அதீத கவனம் கொள்வாங்க. வீண் விரய செலவுகள் மேற்கொள்ள மாட்டாங்க. அதாவது ஒரு முறை ஒரு 100 ரூபா செலவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது நியாயமானதாக இருந்தால் ஓரளவுக்கு மனசு ஏற்றுக்கும். அதுவே தவறு, தேவையில்லாத வெட்டி செலவாக போயிடுச்சுன்னா மனசு ஏற்றுக்காது. இல்லை அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க. தேவையில்லாமல் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி அதை நினச்சி ரொம்ப கில்ட்டி, ரொம்ப சிக்கனமாக செயல்படுவாங்க. வீண் விரய செலவுகளை தவிர்ப்பாங்க. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பாங்க. தேவையற்ற விஷயங்களில் அதிகமாக மூக்கம் நுழைக்க மாட்டாங்க. எந்த விஷயத்துலையுமே அளவாக பேசுவாங்க. அதே மாதிரி பணம் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணுவாங்க. அதாவது செலவு செய்வதில் ரொம்ப கஞ்சத்தனம் தெரியும். இயல்பாகவே வந்து அதாவது ஒரு அனுபவம் அப்படின்றது இருக்கும். ஒரு முறை ஒரு 1000 ரூபாயை செலவு பண்ணும்போது அடுத்த ஒரு விஷயத்தில் அந்த செலவை அவங்க அவ்வளோ பண்ண மாட்டாங்க. அவ்வளோ கஞ்சத்தனம் அதில் வெளிப்படும். ஆனால் இயல்பாகவே இந்த இடத்துல பணத்தை செலவழிப்பதில் மனதளவில் ஒரு இறுக்கம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பாங்க. இயல்பாகவே வீண் விரயங்களை தவிர்ப்பாங்க. எந்த விஷயத்துலையுமே அவசரப்பட மாட்டாங்க. ரொம்ப நிதானமாக இருப்பாங்க. பேச்சில் கூட ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுவாங்க. குடும்பத்தின் தேவைகளையே வந்து ரொம்ப சிக்கனமாக ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணுவாங்க. குடும்பத்தினர் தேவைக்கே கஞ்சத்தனம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே சமயத்தில் வரவு அதை சரியான முறையில் திட்டமிட்டு செலவழிக்கக்கூடியவர்களே பொதுவாக திட்டமிட்டு செயல்படுவாங்க. ஒரு விதத்தில் கஞ்சத்தனமாக இருக்கிற மாதிரி வெளியே பார்க்கறதுக்கு தெரிஞ்சாலும் அவங்கள பொறுத்தளவுக்கு கடன் வாங்காமல் இருக்கிறதா அதிகமாக விரும்புவாங்க. யாருக்குமே தலை குனிஞ்சு பதில் சொல்லணுன்ற எண்ணம் இந்த மேஷ ராசிக்கு இயல்பாக இருக்காது. தன்னுடைய தேவை அது அவசரம், அது அவசியம் அப்படின்னா மட்டும்தான் கடனுடன் வாங்குவாங்க. இல்லைனா அவ்வளோவா கடன் வாங்க மாட்டாங்க. அதுதான் இவங்களுடைய இயல்பான குணம். இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கராராக இருப்பாங்க. இயல்பாக கடன் வாங்குவதும் சரி, கடன் கொடுக்கறதுலேயும் சரி ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இயல்பாக கடன் வாங்குறது ரொம்ப கஷ்டம். வாங்கின கடனை ஓரளவு கொடுத்துடணுன்ற எண்ணம் இருக்கும். தேவையை கூட இருந்தாலும் கூட சில சூழ்நிலைகளில் அது எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மேஷராசி கஞ்சத்தனமாக செயல்படுவாங்க அப்படின்றது தான் வந்து உண்மை. முற்பகுதியை விட பிற்பகுதி கட்டாயமாக இது வெளிப்படும். இவங்க கூட இருக்கிறவங்க உணருவாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த அளவுக்கு நியாயமான விஷயத்துக்கு செலவு பண்ணுவாங்க. நியாயமற்றது தண்ட செலவெல்லாம் சத்தியமாக பண்ண மாட்டாங்க. வீண் விரய செலவு இருக்கவே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு கஞ்சத்தனம் வெளிப்படுற அளவுக்குவே இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப சிக்கனமாக செயல்படுவாங்க. சிக்கனம் சேமிப்பு அதிகமாக விரும்புவாங்க.
பயணங்களை கூட வந்து சில சூழ்நிலைகளில் செலவின் காரணமாக தவிர்ப்பாங்க. அப்புறம் பார்த்துக்கலாமே, சரி அப்புறமா போய்க்கலாம், இப்போ வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விரயங்களை அதிகமாக செய்ய மாட்டாங்க. ஒரு முறை இருமுறை விரயம் செய்வாங்க, அது வந்து இயல்பாக இருக்கும். அந்த ஒரு அனுபவம் அது வந்து துவக்கம் கொஞ்சம் அந்த வருடத்தின் முற்பகுதி அப்படி இருந்தாலும் பிற்பகுதி அவங்க ரொம்ப ரொம்ப கஞ்சத்தனம் வெளிப்பட்டே தீரும். பண விஷயத்தில் ரொம்ப இறுக்கமாக செயல்படுவாங்க. முக்கியமான செலவுகளில் கூட பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பணம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் அப்படின்றது தான் இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு இயல்பான ஒன்று. அதில் வந்து ரொம்ப திட்டமிட்டு செயல்படுவதனால ரொம்ப கவனமாகவே இருப்பாங்க. கடன் வாங்குவது மிக குறைவுனே சொல்லலாம். தேவை இருந்தால் மட்டுமே கடன் வாங்குவாங்க. தேவையற்ற செலவுகள் இந்த ஆண்டில் நிச்சயமாக இருக்காது. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்க விரும்புவாங்க. ரொம்ப சிக்கனமாக செயல்படுவாங்க. பண விஷயத்தில் இந்த ஆண்டு மேஷ ராசிக்கு மையப்பகுதி நிச்சயமாக. அதன் பிறகு கஞ்சத்தனம் வெளிப்படும், பேரும் எடுப்பாங்க. ஆனால் அதை பற்றி இவங்க துளி கூட வருந்த மாட்டாங்க. ஏங்க நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு தாங்க அதோட கஷ்டம் தெரியும் அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லுவாங்க. அதனால் இயல்பாக மேஷ ராசி இந்த வருடத்தில் நிச்சயமாக வந்து விரயங்களை குறைச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். தான் செலவுகளை கட்டுப்படுத்துவாங்க. ஒவ்வொரு ரூபாயும் கணக்கு பண்ணி செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.